வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருட்களின் விலைகள் குறைப்பு. நபர் ஒருவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கிய சந்தேக நபர் கைது. புலிகளுக்கு ஆயுதம் வழங்கிய விவகாரம் முறையான விசாரணைகள் அவசியம். இலங்கை கடவுச்சீட்டுகளில் செல்லுபடியாகும் காலம் நீடிப்பு. பாடசாலை அதிபரின் அலுவலகம் உடைக்கப்பட்டு பணம் திருடப்பட்டுள்ளதாக தகவல். மதுபானம் என கருதி திரவத்தை பருகிய 5 மீனவர்கள் பலி. நைஜீரியாவில் இடம்பெற்ற தொடர் வெடிப்புச் சம்பவங்களில் 18 பேர் பலி. நேற்று நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும் வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தனது எரிபொருட்களின் விலைகளை திருத்தத்துக்கு தீர்மானித்துள்ளது. மாதாந்த எரிபொருட்கள் விலை சூத்திரத்தின் பிரகாரம் இந்த எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதன்படி 355 ரூபாயாக காணப்பட்ட 92 ரக ஒக்டோன் பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 11 ரூபாயினால் குறைக்கப்பட்டதுடன் அதன் புதிய விலை 344 ரூபாய் ஆகும். 420 ரூபாயாக நிலவிய ஒக்டோன் 95 ரக பெட்ரோல் லீட்டரின் விலை 41 ரூபாயினால் குறைக்கப்பட்டதுடன் அதன் புதிய விலை 379 ரூபாய் ஆகும். 377 ரூபாயாக நிலவிய லங்கா சூப்பர் டீசல் 4 ஸ்டார் யூரோ 4 லிட்டர் ஒன்றின் விலை 22 ரூபாயினால் குறைக்கப்பட்டதுடன் அதன் புதிய விலை 355 ரூபாய் ஆகும். இதேவேளை ஓட்டோ டீசல் மற்றும் மண்ணெண்ணெய் விலைகளில் திருத்தம் மேற்கொள்ளப்படவில்லை. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவரான இரா சம்பந்தன் சற்று முன் காலமானதாக தகவல் வெளியாகியுள்ளது. உடல் நலக்குறைவால் கொழும்பு தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். 91வது வயதில் அவர் இயற்கை எய்தியுள்ளார். இவர் மரணம் தொடர்பில் உறுதிப்படுத்துவதற்காக தொடர்பு கொண்ட போது அவரது மெய்ப்பாதுகாவலர் ஒருவரே குறித்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளார். இலங்கையில் மிகவும் அரசியல் அனுபவம் வாய்ந்த தமிழ் தலைவரான இரா சம்பந்தன் எதிர்க்கட்சித் தலைவராகவும் பதவி வகித்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் சம்பந்தனின் இறுதி கிரிஜைகள் பற்றிய விவரங்கள் பின்னர் அறிவிக்கப்படும் என ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் அவரது முகநூல் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ராஜாங்க அமைச்சர் சிவனேசன்துறை சந்திரகாந்தன் கூறுவதைப் போல ஏதேனும் ஒரு அரசியல் கட்சி தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆயுதம் வழங்கியிருக்குமானால் அது குறித்து முறையான விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கிரிபத்கொட பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆயுதங்களை வழங்கும் அளவிற்கு ஒரு அரசியல் கட்சியிடம் ஆயுதங்கள் இருந்ததா என்பது தெரியவில்லை. அவ்வாறு ஒரு கட்சி ஆயுதங்களை வழங்கியிருப்பின் அவர்களின் கொள்கைகள் தொடர்பிலும் அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மகரகம பொதுச் சந்தைக்கு முன்பாக நபரொருவரை கூறிய ஆயுதத்தால் தாக்கிய சந்தேக நபர் காவல்துறை விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று மகரகமை பொதுச்சந்தைக்கு முன்பாக உள்ள நடைபவனியில் பிரதான நுழைவாயிலுக்கு அருகில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
சம்பவத்தில் பலத்த காயமடைந்த நபர் சிகிச்சைகளுக்காக களுபோவில போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதன்போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது அவரிடமிருந்து போதைப் பொருட்கள் மற்றும் கையடக்க தொலைபேசிகள், கூரிய ஆயுதம் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் சந்தேக நபர் மகரகம பிரதேசத்தைச் சேர்ந்த 40 வயதுடையவர் என காவல்துறை விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மகரகம காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். மாகாண சபைகள் கலைக்கப்பட்டுள்ள வேளையில் ஆளுநர்கள் சட்டவிரோத அரசியல் நியமனங்களை மேற்கொண்டு வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். பிரபஞ்சம் வேலை திட்டத்தின் கீழ் 273வது கட்டமாக வத்தளை பகுதியிலுள்ள பாடசாலை ஒன்றுக்கு 12 லட்சம் ரூபாய் பெறுமதியான சுமார்ட் வகுப்பறை உபகரணங்களை வழங்கி வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ரூபாவிற்கும் டொலருக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள நிலையில் நாட்டில் உள்ள அனைவரும் அரசியல் மயப்படாமல் செயற்பட வேண்டும். தென் மாகாண ஆளுநர் சட்டவிரோதமான அரசியல் நியமனங்களை மேற்கொண்டு வருகின்றார். தேர்தல் நடத்தாமல் தடம்புரளும் உள்ளூராட்சி மன்றங்களும் ஆளுநரின் கடிதத்தின் மூலம் தமது அறுவடிகளை நியமிக்கும் செயற்பாடுகள் தென் மாகாணத்தில் இடம்பெற்று வருகிறது. ஆளுநர் இவ்வாறான தவறுகளை மேற்கொள்ளக்கூடாது. இத்தகைய சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள ஆளுநர்கள் அனைவரும் ஐக்கிய மக்கள் சக்தி அமைக்கும் அரசாங்கத்தில் நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிக்க வேண்டிய நிலை ஏற்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எச்சரிக்கை விடுவித்துள்ளார். நாளை முதல் காலாவதியாக உள்ள இலங்கை கடவுச்சீட்டுகளில் செல்லுபடியாகும் காலம் மேலும் ஒரு வருடத்துக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலிக்பிட்டிய இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி எதிர்வரும் நவம்பர் மாதம் முதல் இலத்திரியல் கடவுச்சீட்டு வழங்கப்பட உள்ளது. எனவே இலத்திரிய கடவுச்சீட்டு வழங்கும் செயற்பாட்டினை முன்னெடுப்பதற்கு வசதியாக நாளை முதல் காலாவதியாகும் கடவுச்சீட்டுகளில் செல்லுபடியாகும் காலம் நீடிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தனிப்பட்ட அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்காக சுமந்திரன் தமிழ் வேட்பாளர்களை தவிக்கின்றார். சுரேஷ் பிரேமச்சந்திரன் கருத்து பகிர்வு. நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தனது தனிப்பட்ட அரசியல் நிகழ்ச்சி நிரல் பாதிக்கப்படும் என்பதால் தமிழ் மக்கள் பொது வேட்பாளரை ஏற்க மாட்டார்கள் என்ற போர்வையில் கருத்து தெரிவித்து வருவதாக ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூறியதற்காக கடந்த காலங்களில் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்ட மைத்ரிபால சிறிசேன மற்றும் சயித் பிரேமதாசாவுக்கும் தமிழ் மக்கள் வாக்களித்தனர். அதே நேரம் தமிழ் மக்களை அழித்த சரத் பொன்சேகாவுக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூறியதற்காக தமிழ் மக்கள் வாக்களிக்க முடியும் என்றால் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஏன் வாக்களிக்க முடியாது? தமிழ் மக்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க மாட்டார்கள் அல்லது இந்த தீர்மானம் தோற்று போகும் என சுமந்திரன் கூறுவது வாக்களிக்க கூடாது என்ற கருத்தை முன்னிலைப்படுத்துவதாக அமைகிறது. தமிழ் மக்களும் கடந்த காலங்களில் சிங்கள வேட்பாளர்களை வெல்ல வைப்பதற்காக வாக்களித்ததுடன் அவர்கள் வென்றபின் தமிழ் மக்களை ஏமாற்றிய சம்பவங்களும் இடம்பெற்றுள்ளன. எனவே தமிழ் மக்கள் தமது கோரிக்கையில் நிற்கின்றார்கள் என்பதை தென் இலங்கைக்கு காட்டுவதற்காக தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கு பல்வேறு தரப்பினர் தமது ஆதரவுகளை வழங்கியுள்ளார்கள். அதற்கான சந்திப்புகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் நிலையில் பொது வேட்பாளர் ஒருவரின் பெயரை விரைவில் முன்வைப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே தமிழ் பொது வேட்பாளர் தோற்றுவிடுவார் என்ற அச்சம் சுமந்திரனுக்கு உணர்வு ரீதியாக எழுந்த விடயமல்ல. மாறாக தமது தனிப்பட்ட அரசியல் நிகழ்ச்சி நிரல் பாதிக்கப்பட்டுவிடும் என்ற அச்சத்தின் காரணமாகவே பொது வேட்பாளருக்கு எதிராக அவர் கருத்துக்களை முன்வைப்பதாக ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். பதில் சட்டமா அதிபராக பாரிந்த ரணசிங்க இன்று பதவி பிரமாணம். பதில் சட்டமா அதிபராக சிரேஷ்ட மேலதிக மன்றாடிகள் நாயகம் பாரிந்த ரணசிங்க பதவி ஏற்க உள்ளார். நீதிமன்றத்தில் பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய முன்னிலையில் இன்றைய தினம் பதில் சட்டமா அதிபராக அவர் பதவி பிரமாணம் செய்ய உள்ளார். 14 நாட்கள் அமலாகும் வகையில் ஜனாதிபதியினால் பதில் சட்டமா அதிபராக அவர் நியமிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. 2021ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 26ஆம் தேதி சட்டமா அதிபராக பதவியேற்ற சஞ்சய் ராசரத்னத்தின் பதவிக்காலம் கடந்த 26ஆம் தேதியுடன் நிறைவடைந்தது. சட்டமா அதிபராக பதவி வகித்து வந்த சஞ்சய் ராசரத்னத்தின் பதவிக்காலத்தை மேலும் 6 மாதங்களுக்கு நீடிக்குமாறு அரசியலமைப்பு சபையுடன் 2 சந்தர்ப்பங்களில் ஜனாதிபதி யோசனைகளை முன்வைத்திருந்தார். எனினும் ஜனாதிபதியின் யோசனைகளை அரசியலமைப்பு சபையின் பெரும்பான்மையான உறுப்பினர்களில் தீர்மானத்துக்கமைய 2 சந்தர்ப்பங்களிலும் நிராகரிக்கப்பட்டிருந்தன. இதற்கமைய கடந்த 26ஆம் தேதியுடன் சட்டமா அதிபர் சஞ்சய் ராசரத்தினம் பதவியிலிருந்து ஓய்வு பெற்றுள்ளார். இந்நிலையில் பதில் சட்டமா அதிபராக பதவியேற்க உள்ள சட்டமா அதிபர் திணைக்களத்தின் சிரேஷ்ட மேலதிக மன்றாடிகள் நாயகமாக பாரிந்த ரணசிங்க முன்னாள் உயர்நீதிமன்ற நீதியரசர் பாரிந்த ரணசிங்கவின் மகனாவார். மொனராகலை மாவட்டத்தில் அதிகளவான காணி உறுதிகளை வழங்கும் பிரதேச செயலகத்திற்கு குளங்களை புனரமைப்பதற்காக 25 மில்லியன் ரூபாயை மேலதிகமாக வழங்குவதாக ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மொனராகலையில் நடைபெற்ற காணி உறுதிகளை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போது ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். உரிமைய தேசிய வேலை திட்டத்தின் கீழ் நாடளாவிய ரீதியில் 20 லட்சம் காணி உறுதிகளை வழங்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. காலி வெளிவத்தை பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் அதிபர் அலுவலகம் உடைக்கப்பட்டு பணம் திருடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிபரின் அலுவலகத்தில் 11,000 ரூபாய் பணமும் பாடசாலையில் சிற்றுண்டிச்சாலையில் 2 எரிவாயு கொள்கலன்களும் திருடப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் பாடசாலையில் பொருத்தப்பட்டிருந்த CCTV camera பாதுகாப்பு கேமராக்களும் திருடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 2 சந்தேக நபர்களால் குறித்த திருட்டுச் சம்பவம் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். கடலில் மிதந்து வந்த போத்தலில் இருந்த திரவத்தை மதுபானம் என கருதி அருந்தியதை அடுத்து சுகீனம் அடைந்த நிலையில் உயிரிழந்ததாக கூறப்படும் மீனவர்களின் எண்ணிக்கை 5ஆக அதிகரித்துள்ளது.
கடத்தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களம் இதனை அறிவித்துள்ளது. அதே நேரம் குறித்த சம்பவத்தினால் பாதிக்கப்பட்ட மேலும் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தங்காலை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடந்த 4ஆம் தேதி கடலுக்கு சென்றிருந்த 6 மீனவர்களே சுமார் 380 கடல் மைல் தொலைவில் நேற்று முன்தினம் குறித்த சம்பவத்துக்கு முகம் கொடுத்துள்ளனர். இந்திய அணி 17 ஆண்டுகளின் பின்னர் 20க்கு 20 உலக கிண்ணத்தையும் 13 ஆண்டுகளின் பின்னர் ICCயின் கிண்ணத்தையும் வென்றுள்ளது. 20க்கு 20 உலக கிண்ண வெற்றியை தொடர்ந்து இந்திய அணியின் தலைவர் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஆகியோர் சர்வதேச 20க்கு 20 போட்டியிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளனர். இந்நிலையில் கபில் தேவ் மற்றும் மகேந்திர சிங் டோனிக்கு பின்னர் இந்திய அணிக்கு கிண்ணத்தை வெற்றுக் கொடுத்த மூன்றாவது அணித்தலைவர் என்ற பெருமையை ரோஹித் சர்மா தனதாக்கியுள்ளார். நேற்றைய வெற்றியை தொடர்ந்து ரோஹித் சர்மா களத்தில் காணப்பட்ட பொருட்களை உட்கொண்ட காணொலி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இது தொடர்ந்து பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில் இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்த மைதானத்துக்கு மரியாதை செலுத்தும் வகையில் இந்திய அணியின் வெற்றியினால் ஏற்பட்ட நிகழ்ச்சியிலும் அவர் இவ்வாறு களத்தில் காணப்பட்ட பொருட்களை உண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. 2024ஆம் ஆண்டுக்கான ICC உலகக்கிண்ண 20க்கு 20 கிரிக்கெட் தொடரில் இந்திய அணி அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி கிண்ணத்தை கைப்பற்றியுள்ளது. இந்திய அணி கிண்ணத்தை கைப்பற்றியதைத் தொடர்ந்து இந்திய அணித் தலைவர் ரோஹித் சர்மா சர்வதேச 20க்கு 20 கிரிக்கெட் போட்டியிலிருந்து விடைபெறுவதாக அறிவித்துள்ளார். விராட் கோலி நேற்றைய தினம் ஓய்வினை அறிவித்ததைத் தொடர்ந்து ரோஹித் சர்மாவும் 20க்கு 20 கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வினை அறிவித்துள்ளார். இதன்படி ரோஹித் சர்மாவிற்கு பின்னர் 2026ஆம் ஆண்டு இடம்பெறவுள்ள 20க்கு 20 உலக கிண்ண தொடரில் இந்திய அணியை வழிநடத்தப் போகும் வீரர் யார் என ரசிகர்கள் மத்தியில் கேள்வி எழுந்துள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான 20க்கு 20 உலக கிண்ண கிரிக்கெட் தொடர் இலங்கையில் இடம்பெறவுள்ளது. இந்திய அணியை பொறுத்தவரையில் ஹர்திக் பாண்டியா, பும்ரா, சூரியகுமார் ஜாதவ் மற்றும் ரிஷப் பண்ட் ஆகியோர் எதிர்வரும் 20க்கு 20 உலக கிண்ண தொடரிலும் இந்திய குழாமில் இடம் பிடிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவர்களது வரிசையில் ஹர்திக் பாண்டியா இந்திய அணியின் அடுத்த தலைவராக செயற்பட அதிக வாய்ப்புகள் காணப்படுகின்றன. கடந்த சில தொடர்களில் இந்திய அணியின் தலைவராக செயற்பட்டதுடன் 2022ஆம் ஆண்டு இடம்பெற்ற இந்திய பிரீமியர் லீக் தொடரில் குஜராத் டைட்டன் அணிக்கு கிண்ணத்தை வென்று கொடுத்திருந்தார். ஆகவே ஹர்திக் பாண்டியா எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள 20க்கு 20 கிண்ண தொடரில் இந்திய அணிக்கு தலைவராக செயற்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் இந்த ஆண்டு இடம்பெற்ற உலகக்கிண்ண 20க்கு 20 தொடரில் இந்திய அணியின் வெற்றிக்கு பெரும் பங்காற்றிய வேகப்பந்து வீச்சாளரான பும்ராவுக்கு அணியை வழிநடத்தக்கூடிய அனைத்து தகுதிகளும் உள்ளது. உலகக்கிண்ண தொடரிலும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய பும்ரா தொடரின் ஆட்டநாயகனாகவும் தெரிவு செய்யப்பட்டார். நேற்றைய தினம் தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான இறுதிப் போட்டியில் கை நழுவி சென்ற ஆட்டத்தை இந்திய அணியின் பக்கம் கொண்டு சென்று நேற்றைய தினம் இடம்பெற்ற தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான இறுதிப் போட்டியில் கைநழுவி சென்ற ஆட்டத்தை இந்திய அணியின் பக்கம் கொண்டு சென்று வெற்றிக்கு வித்திட்ட வீரராக பும்ரா திகழ்கிறார். மேலும் இந்த வரிசையில் ரிஷாப் பாண்ட் பெயரும் பரிந்துரைக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவர் IPL தொடர்களில் டெல்லி கேபிட்டல் அணியை சிறப்பாக வழிநடத்தியிருக்கின்றார். இதற்கமைய பல திறமையான வீரர்கள் அணிக்கு எஞ்சியிருக்க இந்திய அணியின் அடுத்த தலைவராக யார் தெரிவு செய்ய போகிறார் என்ற கேள்வி பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. நைஜீரியாவில் வடகிழக்கு போர்னா மாநிலத்தில் இடம்பெற்ற தொடர் குண்டுவெடிப்பு சம்பவங்களில் குறைந்தது 18 பேர் கொல்லப்பட்டனர். அத்துடன் 30 பேர் காயமடைந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களில் குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்களும் உள்ளடங்குவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இரு திருமண விழாக்கள், மரண இறுதிச் சடங்கு நிகழ்வுகள் ஒன்று மற்றும் வைத்தியசாலை என்பன இலக்கு வைத்து தற்கொலை குண்டு தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். மரணித்தவர்களின் எண்ணிக்கை உத்தியோகபூர்வ அறிவிக்கப்பட்ட தொகையினை விட அதிகமாகும் என உள்ளூர் ஊடகச் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த பிராந்தியத்தில் கடந்த 15 வருடங்களாக போர்கோ ஹராம் இஸ்லாமிய ஆயுததாரிகள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பாரிய தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த காலப்பகுதியில் 40,000 பொதுமக்கள் மரணித்ததுடன் 20 லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் இடம்பெயர்ந்துள்ளார்கள். தற்போது இடம்பெற்ற தாக்குதலை அடுத்து ஊரடங்கு சட்டம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இத்தொடர் தாக்குதலுக்கு இதுவரையில் எவரும் உரிமை கோரவில்லை. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.